கரண்டி தூக்கிட்டு எப்படி வந்த?
கரண்டி தூக்கிட்டு இப்படி வந்த வாயில வைக்கிறதுக்கு.
ஏப்பா இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி விளையாண்டுட்டு இருக்கு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது கூட தெரிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. நான்வெஜ் ஏதாவது போடுவாங்க பாருங்க, இடத்துட்டு போகாது. அது கறி கிரி கவர், கருப்பு கவரில் கவர் வாங்கிட்டு வந்தால் அதையே கண்டுபிடிச்சிக்குங்க. அது ஓ கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா நுண்ணிப்பாக நோட் பண்ணுதுங்க பூனை. நம்ம தான் நினச்சிக்கிறோம் அது ஏதோ அசால்ட்டாக விளையாண்டுட்டு இருக்குதுன்னு. ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நம்மளை வாட்ச் பண்ணுது அது.
ஆமா, சமையல் கட்டில கூட இங்க நின்னு உங்க காலை சுத்தி சுத்தி எப்படி வந்துட்டு இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி பழகாதவங்க கையில் சிக்கவே சிக்காது.
ம்.
யாராவது வந்தாங்கன்னா கிட்ட கூட போக முடியாது அந்த மாதிரி.
கிட்ட போகும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே ரொட்டீன் விளாக் தான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடியோ போய் கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. காயத்ரிக்கு வந்து நேற்று சூட்டு வலி வந்ததுனால நான் நேற்று நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி நிறையா டாக்டர் கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னீங்க, நிறைய பேர் அட்வைஸும் பண்ணியிருந்தீங்க. இது சூட்டு வலி தான், வேறு ஒன்றும் பிரசவ வலியில் இல்லைங்கன்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்காட்டின்னு சரின்னு சீரக தண்ணி குடிச்சிட்டு மாத்திரை சாப்பிட்டா. ஏன் காயத்ரி?
ஆமா ஆமா.
அது அன்னைக்கு 7th மந்தில் போனப்போ கொடுத்த மாத்திரையும் சாப்பிட்டா. ம், அந்த மாத்திரை தான் நான்.
வலி. ஆமா, வலி வந்தா போட்டுக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி இடுப்பு வலி அந்த சைடு பெயின் மட்டும் வந்தா போட்டுக்குங்கன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ஆ ஆ
அதனால அந்த மாத்திரை போட்டேன்.
ஆ ம் ம் நின்றுச்சு.
சீரக கசாயம் குடிச்சிட்டு வலி அப்படியே நின்றுச்சு.
அப்புறம் நான் வந்து பேசியிருந்தேங்கம்மா. நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுட்டே இருந்தேன், வரவே மாட்டேங்கிறேன்னு சொல்லி பேசியிருந்தேன்.
ம்.
அந்த கிளிப்பை வந்து நான் அட்டாச் பண்ண முட்டேன் அந்த வீடியோவில்.
ஆமா.
கடைசியில் நான் பார்க்கும்போது இந்த அஜ்ஜோ நாம பேசினத போடலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து என்னடா அது இந்த இதையை கூட வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான்னு சொல்லி சொன்னீங்க. நான் ஆரம்பத்துலேருந்து விளாகாக போட்டுட்ருக்கிறேன். நான் ப்ரெக்னன்சி இப்படின்னா அது ஒன்று தனியாக நீ அது ஒரு பிளேலிஸ்ட் போட்டு போட்டுருவேன் நான், சரிங்களா?
ம்.
அதுக்கப்புறம் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் நான் எங்களுக்கு ஒரு மெமரியாக இருக்கும், எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு மெமரி ஃபுல்லாக இருக்கும், அதனால போடுறோம்.
மெமரிஃபுல்லா இருக்கும்.
அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்டில் எங்களுக்கு வந்து நல்லது கெட்டது சொல்கிறீங்க. நாங்கள் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு உண்டான சொல்யூஷன் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, அதனால் நாங்கள் போடுறோம்.
ஆமா. ம்.
அதுக்கு ஒரு ஒன்று கமெண்ட் நிறைய பேர் புரியாமல் பண்ணியிருந்தீங்க. அதில் கூட ஒரு பாப்பா போய் அதை அந்த பாப்பாவுக்கு ரொம்ப நன்றி. அந்த பாப்பா அப்படி தான் கமெண்ட் பண்ணி ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, அவங்க எங்களுக்காக அப்டேட் பண்ணுறாங்க, நாங்கள் ஃபீட்பேக் கொடுப்போம், அவங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி தருவோம், நாங்கள் தான் கேட்குறோம், அண்ணா டெய்லி அப்டேட் பண்ணுங்க என்னன்னு கேட்குறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை, பிடிச்சா பாருங்க பிடிக்காட்டி போங்கன்னு கமெண்ட் பண்ணிருந்துச்சு அந்த பாப்பா.
ம்.
முடிஞ்ச அந்த ஸ்க்ரீன்ஷாட் நான் போடுறேன் பாருங்க.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி எங்களை புரிஞ்சுக்கிட்டு பேசுனதுக்கு.
இப்போ இங்கே காயத்ரி சொல்கிறா பாருங்க, ரொம்ப நன்றி.
சிஸ்டர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ
உண்மையா அதுதான் நீங்க சொன்னதுதான் கரெக்டு.
ஆமாம்.
ரொம்ப நன்றி சிஸ்டர்.
அப்புறம் வந்துட்டு இன்னொரு பாப்பா பேரை சொல்லிட்டே இருந்தாங்க. பாப்பா இருங்க பாப்பா, அது பேரை சொல்லியிருந்த வீடியோவில் கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவில் வந்து அண்ணா என் பேர் இந்த வீடியோவில் சொல்லவே இல்லை சொல்லவே இல்லைட்டு இருந்தீங்க.
ம்.
சரி இருங்க, நான் அந்த கமெண்டை பார்த்துட்டு உங்களுக்கு இதில் சொல்கிறோம்.
கண்டிப்பா உங்க பேர் இதுல சொல்ல சொல்றேங்க.
ம் சரி, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்து திரு சீரக கசாயமா
ஆ.
இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் சமையல்னு பார்த்தீங்கன்னா, ஈரல் குழம்பு, மிளகாட்டின குழம்பு, அப்புறம் நுரையீரல் பொரியல் பண்ணுறேன். நாட்டுக்கோழி எடுக்கலை, சூட்டு வலிங்க நாட்டுக்கோழி எடுக்கலை. அதனால் ஆட்டுக்கறியே நுரையீரல் எடுத்து வந்துட்டேன். சமைக்க போகிறேன். அதெல்லாம் எப்படி சமைக்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு தடவைக்கு 4 தடவை கழுவியாச்சு ஈரலும்.
ம்.
இது வந்து ஆட்டுடைய இதயம்.
இதயமா?
ஆமாம்
பாருங்க, நல்லா சுத்தமாக ஜம்முன்னு கழுவிட்டாரு.
ஆமாம், இது கழுவுறது காட்டலைன்னா நான் காட்டுறதில்ல கழுவுறதெல்லாம்.
ஆ.
அப்புறம் வந்துட்டு கமெண்டில் முதல் கறியை கழுவுனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
<laughs>
அதனால் அவங்களுக்காக கழுவி காட்டிடுறேன்.
ம். ம்.
ஒரு தடவைக்கு 3 தடவை கழுவியாச்சு, இது 4வது தடவை கழுவுறேன்.
ம்.
இது பாருங்க, நுரையீரலும் பாருங்க எப்படி தண்ணி வெள்ளையே வந்துருச்சு பாருங்க.
ஆமாம், சுத்தமாக கழுவிட்டாருங்க.
அவ்வளோதான். காலையில் காலையில் இளநீ எல்லாம் குடிக்க சொன்னீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக குடிச்சிட்டுருக்குறா காயத்ரி.
நம்ம ஒரு நாளைக்கு 2 இளநீ இல்லாட்டி 3 இளநீ குடிச்சிட்டு இருக்கிறேன்.
5 இளநீ குடிக்கணுங்கிறாங்க.
5 இளநியா?
நீ 2 தான் குடிக்கிற. இந்த வெயிலுக்கு 5 குடித்தாலும் பத்தாது. நேற்று பால் கடையில் பாருங்க, பானையில் மண் பானையில் வழியே தண்ணி வச்சுருக்குறாங்க. அந்த தண்ணியே வந்து உறிஞ்சிருச்சு வெயிலுக்கு, உறிஞ்சி காஞ்சி போய் கிடக்குது. என்னங்க தண்ணி காணங்கிற, அது உறிஞ்சிருச்சுங்க வெயிலுக்குங்கிறாங்க. இத்தனைக்கு உள்ளதாக வச்சுருக்குறாங்க. அப்போ எவ்வளோ
வெயில் அந்த அளவு கொளுத்துது. மாமா, என்ன மாமா கீழே குனிஞ்சு என்னத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க?
என்ன முட்டை வாங்கிட்டு வந்தேனா தண்ணியில் ஊற்றி பறிச்சுட்டு பார்க்குறேன்.
ஆ.
இப்படி தான் இருக்கணும் எல்லா முட்டையும், இப்படி ஃப்ளாட்டாக கீழே இப்படி சாஞ்சிருக்கணும்.
ஓ,
இப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக ஒரிஜினல் முட்டை வந்து தண்ணிக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கணும்.
படுகடையாக இருக்கணும். ம்.
இதுதான் வந்து கெட்டு போகாத சுத்தமான முட்டை.
ம்.
இதே வந்து கொஞ்சம் லைட்டாக இப்படி இப்படி நின்றுச்சுனாலும் கெட்டு போச்சு, பாதி கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்படி முதந்துச்சுன்னா சுத்தமாக கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அதனால் பாருங்க, இந்த 6 முட்டையுமே நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது.
ம்.
இந்த மாதிரி இருக்கணும் எல்லா முட்டையுமே, படுகடையாக இருக்கணும்.
சூப்பர். ம். ஃபஸ்ட்டு வடை சட்டியை வச்சு ம்
எண்ணெய் ஊற்றியாச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கும் பாருங்க.
பாருங்க, கொஞ்சமாக எண்ணெய்.
எண்ணெய் ஊற்றியாச்சுங்களா? வேறு இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
ம். ம்.
நுரையீரலை சுத்தமாக கழுவி, நுரையீரலாக இருந்தாலும் சரி, ரத்தம் குடலாக இருந்தாலும் சரி, ரத்தம் வாங்கிட்டு வரணும்.
ம்.
அது எல்லாத்துக்குமே அது ஒரே மெத்தட் தான் நாங்கள் பண்ணுவோம்.
ம்.
வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை.
ம். ஆப்ஷன் தான் அது.
இந்த ஆப்ஷன் தான் நமக்கு.
ம்.
அதனால் ஒன்றும் பெருசாக டேஸ்ட் மாறுற மாதிரி எனக்கு தெரியல.
தெரியல. ஆமாம்.
சாப்பாட்டுக்குள்ளே போட்டால் வேணால் டேஸ்ட் தெரியுது. இப்போ இந்த அரிசியும் பருப்பு இதெல்லாம் செய்கிறோம்ல, அதுக்குள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னா டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறுது.
ம்.
ஆனால் கறியில் வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டே தெரிலங்க. ஆனால் அப்படியே போட்டுருவோம்.
நான் இந்நேரம் இந்த பச்சை மிளகாய் கொட்டியிருந்தேன்னா இந்நேரம் சமையல் கட்டை விட்டு 7 அடி தள்ளி போயிருப்பேன்.
தெரிக்கல, அளவாக தான் இருக்குது.
அளவான சூட்டில் தான் இருக்குது.
ஆ. கடுகு கடலப்பருப்புலாம் எதுவும் தேவையில்லை. எண்ணெய் சூடான பிற்பாடு வெங்காயம் போட்டாச்சுங்க.
எது அவ்வளோதாங்க, எதுவுமே போடல. வெறும் எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டாச்சுங்களா.
ம். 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 ம்.
நான் கொஞ்சம் பெரிய ஆடாக இருந்தால் குக்கரில் வேக வச்சுருப்பேன். நல்லா குட்டி ஆடாக இருக்குது, எல்லாம் குட்டியாக இருக்கிறதுனால நம்ம எந்த கறினாலும் இன்னொரு சின்ன உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன்.
ம். இளங்குட்டியாக இருந்தங்காட்டின்னு.
எந்த கறியாக இருந்தாலும் குக்கரில் வேக வைக்கிறது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி வணக்கி தேவையான பொருட்கள்லாம் போட்டு வணக்கி விட்டுட்டு, கறி போட்டு வணக்கி விட்டுட்டு சிம்லேயே வச்சுருங்க.
ம்.
ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க.
ம்.
ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி சீக்கிரம் சுண்டிடும், கறி வேகாது. இதே நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கறி தண்ணியும் சுண்டாது, தண்ணி மெதுவாக தான் சுண்டும், கறி நல்லா வெந்துடும், பூ மாதிரி வெந்துடும்.
ஆமாம். ம். ம்.
நம்ம அன்னைக்கு செஞ்சோம்ல, எப்படி இருந்தது?
அருமையாக இருந்தது.
இத்தனைக்கு வயசான கோழி தான் அது. கோழி கோழி கெழுத்து கோழி சிம்லேயே வச்சு வேக வச்ச பூ மாதிரி வந்துருச்சு.
ம். ம். ம்.
பாருங்க, கறி கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ கறி போட்டுக்கலாம்.
ம். ம். கறி நல்லா சுத்தமாக கழுவுனங்காட்டி எப்படி தெரியுது பாருங்க.
நல்லா வெள்ளை வெள்ளையும்.
ம்.
இது வந்து நல்லா கிளறி விட்டுக்குங்க.
வணக்கியாச்சு.
அப்படி நல்லா கிளறி விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா ஓரளவுக்கு வணக்கி விட்டுட்டு
ம். ஆ. ம்.
நல்லா இந்த எண்ணெய் பசையெல்லாம் எண்ணெயில வணக்கி விட்டுட்டு சிம்மில் வச்சிருங்க.
ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெயிலே வணக்கிடணுங்க. ம். ம்.
அவ்வளோதான். ரெண்டு தடவை இது பண்ணி
சிம்மில் வச்சாச்சுங்க. ம்.
சிம்மில் வச்சு இப்படி மூடி வச்சிருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா மூடி வச்சோன்னே பாருங்க இப்படி சுருள் சுருளாக வணங்கி இப்படி தண்ணி அதுவே வந்துருச்சு பாருங்க.
ம். ம். அதுவே தண்ணி விட்டு வணங்கிட்டு இருக்குது.
இதுலயே வணங்கிருன்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
மஞ்சள் பொடி போட்டால் கொஞ்சம் கலராக இருக்குது. மஞ்சள் பொடி
பாருங்க, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன்.
அவ்வளோதான்.
ம்.
வேணும்னா நம்ம தக்காளி இந்த வெறும் குழம்பு வைக்கிறதுனால நான் தக்காளி போடல.
ம்.
இதே வந்து இது மட்டும் செய்கிற மாதிரி இருந்தால் தக்காளி ஒரு தக்காளி போட்டிருப்பேன். ஏன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும்ல.
ம்.
ஏன் காயத்ரி?
ஆமாங்க. நாங்கள் இப்போ குழம்பு வைக்கங்காட்டின்னு தக்காளியை கேன்சல் பண்ணிட்டோம்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு டவுட்டு, பச்சை மிளகாய் சாப்பிட்டா வயிற்றுல புண்ணு வந்துடும், பச்சை மிளகாய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல.
ம்.
ஆனால் உண்மையான ரீசன் வந்து பச்சை மிளகாய் சாப்பிட்டா வயிற்றுல இருக்கிற புண்ணு ஆத்துமாமா.
ம்.
காலையில் பழைய சோறுலாம் குடிச்சு பச்சை மிளகாய் கடிக்கிறாங்கல்ல, வயிற்றுல இருக்கிற புண்ணு வந்து ஆத்துமாமா.
பச்சை மிளகா கடிக்கிறோம். ம். ம்.
ஆனால் நிறைய பேர் வந்து அது புண்ணு பண்ணிரும்னு சொல்லி கிளப்புறாங்க. அது எது உண்மைன்னு தெரியல.
தெரியல. ஆமாம்.
உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.
எஸ், அல்சர் இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க, ஆஸ்பத்திரி போனால் பச்சை மிளகா சேர்த்திக்காதீங்க அப்படிம்பாங்கல்ல.
ஆனால் பச்சை மிளகாய் சாப்பிட்டா தான் புண்ணு சரி பண்ணுன்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குழம்பு காயத்ரி செய்ய போகிறோம்.
ஆமாங்க, குழம்புக்கு வந்து
அதனால் தேவையான பொருட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னது?
பாருங்க, வர கொத்தமல்லி, ஜீரகம், குருமிளகுங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பட்டை, 2 கிராம்பு, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய், பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி.
ம் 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 தக்காளி தேவையில்லையா?
தக்காளியெல்லாம் வேண்டியது இல்லைங்க.
சரி, தேங்காயும் தேவையில்லை.
பாருங்க, தேங்காய் போடணும் கடைசியாக.
தேங்காய் போடணும். ஆ சரி சரி.
தேங்காய் சோம்பு கடைசியாக போடுவோம். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கலாம்.
ம்.
வறுக்கிற கலவா மட்டும்.
இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
மிளகாட்டி குழம்பு இந்த மாதிரி டைப்பு எந்த குழம்புக்கு வேணால் வச்சுக்கலாம்.
ம்.
நாட்டுக்கோழிக்கும் வச்சுக்கலாம், மட்டன் வாங்கினாலும் வச்சுக்கலாம்.
மட்டன் வச்சுக்கலாம். காலிஃப்ளவர் குழம்பு இதெல்லாம் வச்சா சூப்பராக இருக்கும்.
காலிஃப்ளவர் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
செமையாக இருக்கும்.
ம்
பாருங்க, இப்போ எண்ணெய் சூடாச்சுன்னா இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சியெல்லாம் போட்டுக்கலாம்.
ம் ம். நல்லா சிம்லேயே வச்சு வணக்கிங்க.
ம். ஆமாம், ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரம் கருகுன மாதிரி ஆயிரும்.
ம். ஓரளவுக்கு வெங்காயத்தை வணக்கினா போதும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும்.
ம்.
ரொம்ப செவந்து வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க.
ஆ.
குழம்பு கம்மியாக வைக்கிறங்காட்டின்னு இந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்குறோம்.
ம் ம். இது அப்படியே கொட்டிடுறது உள்ள.
ஆமாம், வரமிளகாய்.
ம்.
வரமிளகாய் போட்டுட்டு அதையும் ஒரு ஓட்டு.
ஒரு வணக்கு. ம்
ம். அடுத்தது கொத்தமல்லி.
ம் ம் ம். தனித்தனியாக போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறது.
ஆமாம்,
ஒரு 5 செகண்டு.
5 செகண்டு.
ம்
கொத்தமல்லி மட்டும் கருகாமல் பார்த்துக்குங்க.
ம். கொத்தமல்லி மட்டும் கருகவே கூடாது, மெயின் பாயிண்ட்டு.
ஆமாம்.
சீரகம் தான் சீக்கிரங்க இருக்குது, அதுவும் பார்த்துக்கோங்க.
ம். அதனாலேயே சிம்லேயே வச்சு வணக்கிக்கணும்.
ம். சிம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேம் மட்டும் மாற்றாதுங்க.
ஆமாம்.
ம். போதும். அடுத்தது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஜீரக, குருமிளகு, பட்டை, கிராம்பு போட்டுக்கலாம்.
ம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா கொட்டிடுறது.
ம்.
ஆ.
அவ்வளோதான்.
தேங்காவும்
தேங்காய் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக.
ஓ, அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கிறது.
ஆமாம்.
சரி சரி.
இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம்.
ஆ.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஆஃப் பண்ணிக்கலாமா?
ஆ, இல்லை, ஓரளவுக்கு வணங்கணும் இன்னும்.
ஆ.
வணங்கின பிற்பாடு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம் ம். எவ்வளோ நேரம்? ஒரு 2 நிமிஷம்.
ஒரு 2 நிமிஷம். ம்.
2 நிமிஷம். காயத்ரி, இப்போ என்ன பண்ண இப்போ என்ன பண்ண இங்கே வா.
ஆ, என்னங்க? ஒன்றும் பண்ணல. வரேன், அடுப்பு தூக்கிட்டு வரேன்.
கரண்டி கரண்டி தூக்கிட்டு எப்படி வந்த?
கரண்டி தூக்கிட்டு இப்படி வந்த வாயில வைக்கிறதுக்கு.
நான் அப்படின்ட்டு கத்துருந்தாங்களா?
திடீர்னு நீங்கள் வந்து படுத்துட்டு சவுண்ட் விட்றாருங்க, நான் பயந்துட்டேன்.
ஆ ஆ.
அதனால தான் கரண்டி கொண்டாந்து வாயிலே வைக்கலான்னு வந்தேன். ஆளும் மண்டையும் பாருங்க. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுண்டிடுச்சு கறி பாருங்க, நல்லா சுண்டிடுச்சு பாருங்க.
பாருங்க.
தேங்காய் உடைச்சாச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வறுவலுக்கு, இந்த குழம்புக்கு,
ம். குழம்புக்கு தேங்காய் போடணும்.
வறுவலுக்கும் தேங்காய் போடணும்.
ம்.
இப்போ ஓரளவுக்கு தான் நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம
ம். கறி மசால் பொடியே
கறி மசாலா பொடி போட்டுக்கலாம்.
எவ்வளோ போடுறீங்க?
நம்ம லைட்டாக, அவ்வளோதான், கொஞ்சமாக போட்டாச்சு.
ஓகே. ம். அதை நல்லா வணக்கி விட்டுட்டு ம்.
ஒரு பெரட்டு பெரட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அந்த பொடி வாசம் போகிறதுக்காக.
ஆமாம், பொடி வாசம் போகிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் கறி வேகணும். முக்கால்வாசி வெந்துருச்சு, இன்னும் கால்வாசி வேகணும்.
ஆ, Okay okay. பாருங்க கறி மசால் பொடி.
அதுக்கு வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன் பாருங்க, இவ்வளோதான் காசு தான் ஊற்றுறேன்.
ம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இதையும் சிம்லேயே வேக விட்ருங்க.
ம்.
குழம்பு ரெடி பண்ணுறக்குள்ள வறுவல் ரெடி ஆயிரும்.
ஆமாம், ஜம்முன்னு ரெடி ஆயிரும்.
ம். இப்போ வந்து தேங்காய் துருவிக்கலாம்.
ஆ.
அதை காட்டலாம். ம்.
ஓகே. என்ன மாமா பண்ணுறீங்க?
தேங்காய் துருவியாச்சு.
ஆ.
நெட்டு லூஸ் ஆயிருந்தது, அது டைட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ. சரி சரி, கையோட அந்த வேலையை முடிச்சிடுறது.
டைட் பண்ணி. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரு மூடி தேங்காய் துருவியாச்சு.
இதையே வந்து நாங்கள் பொரியலுக்கும் போட்டுக்கோ, குழம்புக்கு வச்சுக்கோ.
ஆமாம்.
எவ்வளோ நீ உனக்கு தேவையானது போட்டுக்கோ.
ஆ சரி.
போட்டுமா?
ஆ போடுங்க. சோம்பு கொஞ்சம் நான் போடணுன்னு கொஞ்சமாக. ஆ போதும்.
போதுமா?
போதும், தேங்காய் போதும்.
இது வந்து பொரியலுக்கு அவ்வளவுதான்.
எங்கே?
இது ரொம்ப அதிகமாக போட்டால் நெஞ்சு கறிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஓகே. ஆமாங்க.
அது ஒரு பிரச்சனையா.
ம்.
அப்புறம் வந்துட்டு பாருங்க, அவ செய்யறது அவ தான் செய்யும்ன்ட்டு நான் போடுறேன்ட்டு போட்டுக்கிறேன் பாருங்க.
ஆமாம், சோம்பு அளவாக போடணும்ல, அதனால தான்.
ஆமாம், நான் நிறைய போட்டாலும் போட்டுருவேன்.
அவ்வளோதான் சோம்பு, இந்த அளவு சோம்பு.
அப்புறம் வந்து ஆ.
அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக.
அப்புறம் மஞ்சத்தூள். ஆ.
அவ்வளோதான், ரெடி.
அவ்வளோதான், ரெடி. இது வந்து அரைச்சி எடுத்துட்டு அதுக்குண்டான ப்ராசஸ் பண்ணலாம்.
ம்.
புளி ரசம் வைக்கணும், தக்காளி ரசம் புளி ரசம் வைக்கணும்.
பண்ணலாம். ஆமாங்க.
அது வைக்கிறதுக்குள்ளே அது பொரியல் ரெடி ஆயிரும்.
ஆமாம், சாப்பாடு வச்சிடலாம்.
அப்புறம் கடைசி சாப்பாடு வச்சிடலாம். பாருங்கள், மிக்சியில் கொட்ட போகிறோம். கொட்டு.
ம்.
தேங்காய் தான் அதிகமாக இருக்கும் போல்.
இல்லை, கரெக்டாக இருக்கும்.
இது வந்து இது அரைச்சி எடுத்துகிட்டு எப்படின்னு பார்க்கலாம். ம்.
ம்.
குழம்பு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க.
குழம்பு ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்புறம் என்ன போடணும்? கடுகு சீரகம்லாம் போடணுமா?
சீரகம்லாம் இல்லை, கடுகு மட்டும் போட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து.
ம். ம். அடுத்தது பொரிஞ்சிருச்சு.
கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குது.
ம்.
கருவேப்பிலை.
ம்.
ம், தெரியல.
ஓகே. அப்புறம் கறியா?
கறியை கொட்டிட வேண்டியதாங்க.
ஆ, ஈரல்.
ஆ.
ம். Okay okay.
கறி கொட்டிட்டோமா, நீ எண்ணெயில் வந்து இது அப்படியே 2 நிமிஷம் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு சிம்லையே வச்சு ஓட்டிட்டு உப்பு போட்டுக்கலாம்.
ஆ. ம். சிம்மில் வச்சிருவோண்ணே. ஆ. தண்ணி அதுலேருந்து வரும் பாரு நிறைய.
அதான் உப்பு இப்போ நம்ம எது மிளகுக்கெல்லாம் இன்னும் போடவே இல்லை, அதனால இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன்.
ம். ம். இதுலேருந்து தண்ணி வரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம்மிலே வச்சிரு, அப்படியே வச்சுட்டு வந்துடு.
சிம்லையே வச்சு ஒரு தட்டம் போட்டுக்கலாம்.
ம். தட்டம் போட்டு மூடிடுவோம்.
ம்.
இந்தா.
ம். மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கலாங்க.
ம். ம்.
சுட்டு வச்சுட்டு போதுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இது ரெடி ஆயிடுச்சு, கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
தேங்காய் பூ போட்டுக்கலாம்.
ம்.
ம். பாருங்கள், குக்கர்லேயே வேக வைக்காமல் நம்ம வேலையெல்லாம் செய்கிறதுக்குள்ளேயே இந்த மாதிரி வறுவலாக இருந்தால் நீங்கள் முதல்ல தாளிச்சு விட்டு இப்படி சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும்.
தேங்காய் பூ போட்டாச்சு. ம். ஆமாம்,
நேச்சுரலான இயற்கையான டேஸ்ட்டும் கிடைக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா இந்தளவு டேஸ்ட் வராது.
டேஸ்ட் வராது. ஆமாம்.
ஆமாம்.
பாருங்க, கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம்.
ம். இது பாருங்க, நான் சொன்ன மாதிரி தண்ணி விட்டுருச்சு பார்த்தீங்களா? மஞ்சத்தூள் போடல.
ஆமாம், தூள் தான் மிளகுக்கு போட்டேன்ல, அவ்வளோதான்.
அப்படியா? சரி, ஓகே.
அவ்வளோதாங்க, வறுவல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
இனி அடுத்தது குழம்பு பார்க்கலாம்.
ம்.
அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு, ஆமாம், இந்த அளவு கொஞ்சமாக ஊற்றிட்டு
ம் ம் லைட்டாக ஊற்றிடணுமா? ம் ம் ஆ
தண்ணி ஊற்றிக்கணும்.
ம் நல்லா இந்த கறி வேறு கூடுறக்கு.
ஆமாம்,
ஈரல் தான், அதனால் குட்டி தான், ஆனால் சீக்கிரம் வெந்துடும்.
சீக்கிரம் வெந்துடும். அதனால்
சின்ன குட்டி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றிடணும்.
ம் தண்ணி ஊற்றி வேக விட்டுட்டு
ம் போதுடி, எதுக்குடி இவ்வளோ தண்ணி? கறின்னு நினச்சிட்டியாடி, எதுக்கு இவ்வளோ தண்ணி ஊற்றுற?
மிளகா அப்புறம் கடைசியில் ஊற்றுவேன்ல, தண்ணி கொஞ்சம் இஞ்சினதுக்கப்புறம்.
சரி சரி,
ம். இப்போ வந்து ஆமாம், இது வேகிறக்கொசரம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஆ
ஹை ஃப்ளேம்லேயே வச்சிருவியா? சரி சரி. ம் அது ஈரல் தானே, சீக்கிரம் வந்துடும். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சோன்னு எவ்வளோ சீக்கிரம் தண்ணி சுண்டி ஆயிடுச்சு பார்த்தியா?
சுண்டிடுச்சு.
இந்த
சுற்றி எல்லாம் இது பிடிக்கும் வந்து டக்குன்னு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
நல்ல வேலை. ம் இதே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் அப்படியே தான் இருக்கும்.
இப்போ வந்து ம்
ம் இப்போ நீ மிளகு ஊற்றிக்கலாம்.
ம் ஆமாம், ஊற்றணும்.
தண்ணி ம் மிளகு ஊற்றியாச்சு
எல்லா மிளகையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்மளுக்கு, ஆமாங்க,
ஃப்ரெண்ட்ஸ். சைடில் தான் அடி பிடிச்சிருக்குது. தண்ணி மட்டும்.
நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
ம் ம் ஒரு சொம்பு ஊற்றணுமா?
அதான் நம்மளுக்கு கெட்டியாக வேணால் கெட்டியாக, தண்ணியாட்ட வேணால் தண்ணியாக ஊற்றிக்கலாம்.
ம் ம் எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
பச்சை வாசம் போகிற அளவு கொதிக்க விட்டா போதும்.
ம் அவ்வளோதானா?
ம்.
இன்னும் ஊற்றிடலாமா இதெல்லாம்?
இன்னும் ஊற்றணும், தண்ணி இன்னும் ஊற்றணும்.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புளிக்கு தேவையான ஒரு தக்காளி, இந்த புளிக்கு ரசத்துக்கு தேவையானது ஒரு தக்காளிங்க பாருங்க, புளி போட்டு ஊற வச்சாச்சு.
புளிக்கு தேவையானதுங்க ரசத்துக்கு.
பூண்டு தொளிச்சு வச்சுருக்கோம்.
ம்.
வீடியோ ரொம்ப லென்த்தாக போக மாட்டேங்குது, 25 நிமிஷம் போயிட மாட்டேங்குதே.
பரவாயில்ல, போடுவோம். லென்த்தான வீடியோ கேட்டவங்களுக்குலாம் இது
ரொம்ப லென்த்தாக இருக்குது ராமே.
அவ்வளோதாங்க.
ம்
இது இனி கொதிக்க விட்டுடலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு மட்டன் குழம்பு அருமையாக இருக்குது, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது.
ஆமாங்க. ம்.
நீ கொத்தமல்லி தழை கொட்டிக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பை நிறுத்திட வேண்டியதான்.
ம் இப்போ வறுவல் மட்டன் குழம்பு ரெடி.
ரெடி.
ரசம் வைக்கிறது சாப்பாடு வைக்கிறதெல்லாம் போட்டால் நீ 30 நிமிஷம் ஆயிருங்க. அதனால இதுலேயே முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
ரசம் வைக்கிற வீடியோ வேணுன்னா தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறோம்.
ம்.
ரசம் வந்து எப்படி வைப்பேன் காயத்ரி?
சூப்பராக வைப்பீங்க மாமா.
ரசம் வந்து நல்லா வைப்பேன் நான். அதனால் இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டோம்னா லென்த்தாக வீடியோ போகும், நீங்கள் பார்க்க மாட்டீங்க, உங்களுக்கு போர் அடிச்சிடும்.
ஆ. ம்.
அதனால் ரசம் வீடியோ வேணும்னா செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டுடலாம். எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் என்ன சமைச்சிங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
Happy Sunday friends.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.